ஈரான் பதற்றத்தில் இஸ்ரேலின் கணக்கீடு என்ன? நெதன்யாகு மௌனத்தின் பின்னணி. இஸ்ரேல் தலையீட்டை விரும்பாத அமெரிக்கா. மத்திய கிழக்கில் அமெரிக்க ராணுவம் குவிக்கப்பட்டிருப்பது தொடர்பான உலகளாவிய ஊகங்களுக்கிடையே இஸ்ரேல் தலைவர்கள் வழக்கத்திற்கு மாறாக அமைதியாக இருந்து வருகின்றனர். ஈரானின் அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களுக்கு ஆதரவாக கூறிய சில கருத்துக்களை தவிர தனது மிகப்பெரிய எதிரிக்கு எதிராக தனது வல்லரசு நட்பு நாடு நடவடிக்கை எடுப்பது குறித்து இஸ்ரேல் பிரதமர் பகிரங்கமாக எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. அவரது அரசாங்கமும் சமமாக மௌனமாக உள்ளது. இந்த தருணத்திற்கு நெதன்யாகு அளிக்கும் முக்கியத்துவத்தை இது காட்டுகின்றது என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு உளவுத்துறையில் இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றியவரும் தற்போது இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு ஆய்வு நிறுவனத்தின் மூத்த ஈரான் ஆராய்ச்சியாளராகவும் உள்ள டேனி சிட்ரினோவிச் கூறியுள்ளார். இஸ்ரேலின் சிக்னல் உளவு பிரிவின் முன்னாள் துணை இயக்குநரான ஆசாப் கோகன் இஸ்ரேலின் மௌனத்திலும் ஒரு உத்தி இருப்பதாக கூறுகின்றார். சமீபத்தில் இஸ்ரேலின் ராணுவ உளவுத்துறை தலைவர் ஷ்லோமி பைண்டர் வாஷிங்டனில் உள்ள அமெரிக்க உளவுத்துறை அமைப்புகளை சந்தித்தார். இந்த சந்திப்பு ஈரானில் உள்ள சாத்தியமான இலக்குகள் குறித்து கவனம் செலுத்தியதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் கூறுகின்றன. ஈரானில் ஆட்சியை மாற்றுவதன் மூலம் ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளால் ஏற்படும் அச்சுறுத்தலையும் அது ஒரு நாள் அணு ஆயுதங்களை பெறும் சாத்தியக்கூறையும் முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று இஸ்ரேல் நம்புகின்றது. இது ஹிஸ்புல்லா உட்பட பிராந்தியத்தை சுற்றியுள்ள ஈரானின் ஆதரவு பெற்ற போராளி குழுக்களையும் மேலும் பலவீனப்படுத்தும். இஸ்ரேலின் அல்மா ஆராய்ச்சி நிறுவனத்தின்படி ஹிஸ்புல்லாவிடம் லெபனான் எல்லையில் இன்னும் இருபத்தைந்தாயிரம் ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகள் உள்ளன. கடந்த ஆண்டு பன்னிரண்டு நாட்கள் நீடித்த போரில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானின் அணுசக்தி மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை தளங்கள் மீது தாக்குதல் நடத்திய போது ஈரான் நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேலிய நகரங்கள் மீது ஏவி பதிலடி கொடுத்தது. அவற்றில் சில இஸ்ரேலின் புகழ்பெற்ற வான் பாதுகாப்பு அமைப்புகளை தாண்டி டெல் அவிவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் மீது மோதி இருபத்தெட்டு பேரை கொன்றன. ஆட்சி மாற்றம் ஏற்படாவிட்டால் மீண்டும் ஒரு தாக்குதலின் வலியை இஸ்ரேல் அனுபவிக்க நேரிடும் என்று நெதன்யாகு பயப்படுகின்றார். ஏவுகணைகள் தயாரிக்கப்படுவதை தடுக்க வேண்டுமானால் ஈரானில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற முடிவிற்கு அவர் வந்துள்ளார். ஆனால் வான்வழி தாக்குதல்களால் மட்டுமே பொதுவாக ஆட்சிகள் கவிழ்க்கப்படுவதில்லை என்று பல பாதுகாப்புத்துறை உள்விவகார ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.